ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இனி நீ விரும்பும் நபர் உன்னை விட்டு ஒரு நிமிடம் கூட பிரிய மாட்டார் தங்கமே. அந்த அளவிற்கு உன்மேல் இப்பொழுது அவருக்கு பாசமும் காதலும் வந்துவிட்டது. இனி ஒரு நொடி கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று எனக்கு வாக்கும் கொடுத்து விட்டார். ஏன் இப்பொழுது கண் கலங்குகின்றாய் தங்கமே? மனம் தளராதே, தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. முடிவு என்னுடையது, எவனாலும் உன்னை வீழ்த்தவே முடியாது. வாழ்க்கையில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று நடந்து விடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை நான் எங்கனம் ஏமாற்றுவேன்? உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி நான் தராமல் இருப்பேன் தங்கமே? நம்பிக்கை கொள், நம்பிக்கை கொள். நீ விரும்பும் உன்னுடைய துணை இனி ஒரு நிமிடம் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டார் தங்கமே. உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே முடிந்துவிடும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் வசந்த காலம்தான். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. உன் கவலைகளை மறக்க உன்னை நீயே ஆறுதல் கொள்ள முயற்சி செய்கின்றாய். ஆம், அனைத்தும் உன் அப்பன் முருகன் நான் அறிவேன். உனக்காக நான் இருக்கின்றேன் தங்கமே. கண்ணை மூடி என்னை மனதில் நினைத்துக்கொள். உனக்கு என்ன வேண்டுமோ நான் செய்கின்றேன். விரைவில் அனைத்துமே மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். தந்தை இல்லாமல் பிள்ளை தவிப்பது போல நான் இல்லாமல் இந்த உலகில் உன்னால் எப்படி வாழ முடியும் என்று நீ துடிப்பதை நான் காண்கின்றேன். நீ எங்கு சென்றாலும் உன்னோடு நிழலாக உன்னுடைய துணை பயணிக்கப் போகின்றார் தங்கமே. உன்னுடைய அடுத்த கட்ட பயணங்கள் குறித்து நீ பேசுவதை கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். அதிலும் உனக்கு துணையாக உன்னுடைய உறவு இருக்கப் போகின்றார். எந்த ஒரு முடிவையும் நீ தைரியமாக எடு. உன்னுடைய மனம் கலக்கம் தெரிந்தால் உடனே உன் முன்னே வந்து நிற்பேன். மாயைகள் உன் கண்ணை மறைத்தாலும் நான் உன் கண் முன்னே நிற்பது உண்மையே தங்கமே. முருகா முருகா என்று நீ நாள்தோறும் உருகி அவ்வளவு எளிதில் நான் வருகின்றேன். உனக்காக நீ கேட்டதையும் நான் செய்து கொடுக்கின்றேன். உன் பிரார்த்தனையையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி நிச்சயம் எல்லாம் நன்மை அடையும்படி நான் நடக்க செய்வேன் தங்கமே.
நீ என்ன நினைக்கின்றாயோ அனைத்தும் நடக்கும். என் கண் விழியில் உன்னை வைத்து கண் இமை கொண்டு காத்து வருகின்றேன். உனக்கான காலம் கனிந்து வரும். உன்னுடைய வாழ்க்கையும் பிரகாசமாய் ஒலிக்கும். என் மீது நீ வைக்கும் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நிச்சயம் நீ நன்றாக உன் துணையுடன் வாழ்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.